பிறந்திருக்கக்கூடிய பெண்கள் இன்னும் மெருகூட்டக்கூடிய அளவில் வளர்ந்து பாராட்டத்தக்கக்கூடிய விஷயத்தை பெறுவாங்கங்கிறதுல ஒரு துளி அளவு கூட சந்தேகம் இல்லை. அடுத்து கடகம். இது காலபுருஷனுக்கு நான்காம் இடத்தை குறிக்கக்கூடியது கடகம். தாய்மை உள்ளம் படைத்த ராசி. இருக்கிற ராசிகள்லையே இது நீர் ராசி. ஒரு தாய் உள்ளம் படைத்த ராசி. பேரும் புகழையும் அடைவதற்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கடகத்தில் பிறந்தவங்க பெரிய மகான்கள், பெரிய அரசியல் தலைவர்கள், அதிகார தோரணையில் உள்ளவங்க. அதை ராணிம்போம். சிம்மம் ராஜானா இது ராணி. திரு கடைஞ்சு அமிர்தத்தை எடுத்த இடம் அந்த கடகம். அவ்வளவு தன்மை உள்ள ராசினா இது கடகம்தான். அப்படிப்பட்ட கடக ராசியில பிறந்த நீங்க வாழ்க்கையில பேரும் புகழும் அந்தஸ்தும் பெறக்கூடிய அமைப்புல வாழக்கூடியவங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. கடகத்தை பொறுத்தளவுல ஒரு போதும் என்ற நிலை கண்டிப்பாக இருக்காது. நிறைய சம்பாதிக்கணும், நிறைய பேர் புகழோட வாழணும், அந்தஸ்தோட வாழணும், மற்றவர்கள் மதிக்கிற அளவுக்கு வாழணும், தம்மை சார்ந்திருப்பவர்களை எல்லாம் தாய் உள்ளத்தோடு அரவணைச்சிக்கக்கூடிய பக்குவம் கடகத்திற்கு உண்டு. கடகராசியில பிறந்த பெண்கள் காதல் வயப்படக்கூடியவர்களும் உண்டு. அதே நேரத்தில் ஒரு ஒரு தன்னுடைய விஷயங்களில் ரொம்ப கண்ணும் கருத்துமாக செயல்படக்கூடியவங்களும் உண்டு. தான் நினைக்கக்கூடிய விஷயத்தில் அதிகமான கற்பனை, கட்டுரை, கதை எழுதக்கூடிய கதாசிரியர்கள் சினிமாத்தில் இருக்கக்கூடியவங்க நிறைய இருப்பாங்க அதில். அப்போ அந்த வல்லமை கடகத்திற்கு உண்டு. கடகம் எதையாவது ஒரு விஷயத்தை செய்யணும்னு நினைச்சதுன்னா சாதிக்காம விடாது. கடகத்துக்குள்ள இன்னொரு விஷயம் இருக்கு. எதை செய்தாலும் சரி தனக்கு வெற்றி அடையிற வரை தூக்கம் வராது. தோல்விகள் நிறைய சந்திக்கலாம். ஆனால் ஒரு பெருமையும் பேரும் புகழும் ஒரு விஷயத்தை சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற ஒரு பெருமையும் கடகத்துக்கு எப்பவுமே உண்டு.
நீங்கள் கடகராசியில் பிறந்தவங்க உங்கள் உங்களோட பார்ட்னர்ஷிப்பாகவோ உங்களுக்கு துணையாகவோ உங்களுக்கு நட்பாகவோ இருந்தாங்கன்னா உங்களுடைய பொருளாதார வளர்ச்சி ரொம்பவே சிறப்பாக இருக்கும். அது பலகால் ராசி. வண்டி, வாகனம், வீடு, வாசல், சொத்து, சுகம் எல்லா பாக்கியமும் அவங்களுக்கு அமையும். ஆனால் மனசில் மட்டும் ஏதோ ஒரு குறைபாடு இருக்கிற மாதிரியே தோணும். ஒரு நிரந்தரமாக சந்தோஷமாக எல்லாம் ஹாப்பியாக இருந்த மாதிரி தோணாது. ஏதோ ஒரு விஷயம் தனக்குள்ள குறைபாடாக இருக்கிற மாதிரியே ஒரு தோற்றம் வந்து கடகத்துக்கு எப்பவுமே உண்டு. ஆனாலும் கடகம் பொருளாதாரத்தில் வண்டி, வாகனம், வீடு, வாசல்ங்கிற விஷயத்தில், பண விஷயத்தில் எல்லா வகையிலும் சம்பாதிக்கக்கூடிய அதிர்ஷ்டம் நிறைந்த பெண்களாக அந்த கடகத்தில் பிறப்பாங்க. கடகத்தை பொறுத்தளவில் இதை செய்யணும் இதை செய்யக்கூடாதுன்னு இல்லை, எதை செய்தாலும் அது நல்லா இருக்குன்னா கண்டிப்பாக செய்வாங்க. தனக்கு பிடிக்கலை அப்படின்னா அவங்களுக்கு பிடிக்காது. கடகத்தில் பிறந்த பெண்கள் நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்க. தன்னோடு நெருங்கிய நண்பர்களோ நட்புகளோ உறவுகளோ தன்னை காயப்படுத்தும்படி நடந்து கொண்டால் அவங்கள தூக்கி வீசுறதுக்கு கொஞ்ச நேரம் கூட ஆகாது. அவங்களுக்கு தூக்கி வீசிட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அப்படிப்பட்ட எண்ணம் படைத்த கடகம் வாழ்க்கையில் பெரும் வளர்ச்சியும் செல்வாக்கும் மகாலட்சுமியுடைய அருளும் பெற்ற பெண்களாகவே அந்த இடத்துல பிறந்த பெண்களை நம்ம பார்க்க முடியும். அவர்களுக்கு எல்லா அருளும் உண்டு, பொருளும் உண்டு, பொருளாதார வளர்ச்சியும் உண்டு அப்படிங்கிறதுல சிறு துளி கூட சந்தேகம் இல்லை. நிச்சயமாக அதை நம்பலாம்.